நம்ம பூமி ஸ்பேஸ்லேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக ப்ளூ கலரில் இருக்கும். ஆனால் அந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்னர் கோர்னு சொல்லப்படக்கூடிய அந்த மையப்பகுதியோடைய டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா? சொல்லப்போனால் நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சரை விட அதிகம்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய டெம்பரேச்சர் இருக்குமா. இவ்வளோ அழகாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியோடைய அந்த மையப்பகுதியை இந்த அளவுக்கு டெம்பரேச்சராக இருக்கும்போது நம்ம Solar சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அதர் பிளானட்ஸோடைய அந்த இன்னர் கோர் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு தான் முதல்ல வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கிடையாது பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்முடைய ஸ்பேஸ் ட்ராவலில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பிளானட் எதுனா நம்ம Solar சிஸ்டத்துடைய முதல் கிரகமாக கருதப்படுற புதன் கிரகம் அப்படிங்கிற மெர்க்குரி பிளானட் தான். இந்த மெர்க்குரி பிளானட் நம்ம பூமி மாதிரியே ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட். ஆனால் வாழ தகுதியுடைய கிரகம் கிடையாது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்றில் முக்கியமாக சொல்லணும்னா அந்த கிரகத்தோடைய அந்த மேல் பரப்பு டெம்பரேச்சர் கூட எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பூமியோடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ண மூலமாக பதினஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து இருபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதுவே அந்த பக்கம் மெர்க்குரியோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் நானூற்றி முப்பது டிகிரி செல்சியஸில் இருக்குது. ஸோ நம்ம அங்கே போய் நின்னோம்னா காலி. பட் சர்ஃபேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பிளானட்டில் நம்ம பூமி மாதிரியான தரைப்பகுதி தான் இருக்குது. அந்த தரைப்பகுதி கீழே இருக்கக்கூடிய அந்த இன்னர் கோர் அப்படிங்கிறது பிளானட்டோடைய ஒட்டுமொத்த டயாமீட்டரில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அது கோராகவே இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மேல்பரப்பு தான் பாறைகளால் கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேல்பரப்பாக சர்ஃபேஸாக இருந்துட்டு இருக்கு. பிளானட்டோடைய கோர் அப்படிங்கிறதும் அதிகப்படியான அயன் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு அயன் கோராக தான் இருக்கு. மேண்டில் பகுதி அப்படிங்கிறதும் லிக்விட் ஃபார்மில் தான் இருக்கு. மேண்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கிரஸ்டோடைய திக்னஸ் மட்டுமே நானூறு கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் திக்னஸாக இருக்கு. நம்ம ஜேர்னியில் அடுத்ததாக பார்க்க போகிற பிளானட் வீனஸ் அப்படிங்கிற வெள்ளி கிரகம். இந்த வெள்ளி கிரகத்தை நம்ம பூமியோடைய தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம் இந்த வீனஸை பற்றி. அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கன் லிங்க் கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த வீனஸ் அப்படிங்கிற இந்த பிளானட்டும் நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய ஒரு கிரகமாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. மெர்க்குரி மாதிரி இதுவும் ஒரு வாழ தகுதியுற்ற ஒரு கிரகமாக தான் நம்ம Solar சிஸ்டத்தில் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணங்களும் பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று, இதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப கொதிச்சுட்டு இருக்க ஒரு சர்ஃபேஸாக இருக்கும். அண்ட் அந்த பிளானட்டோட சர்ஃபேஸில் நம்ம லேண்ட் ஆன அடுத்த சில நிமிடங்கள்லேயே நம்மளோட மரணம் உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு காரணம் அந்த பிளானட்டோடைய ப்ரெஷர் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அண்ட் அங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. முக்கியமான மழை, அது என்னப்பா மழையில் முக்கியமான மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆசிட் மழை, அதாவது அமில மழை அப்படிங்கிறது பொழியுது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அமில மழையெல்லாம் தாண்டி அந்த ப்ரெஷர்லாம் தாண்டி நம்ம அங்கெல்லாம் வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மெர்க்குரி பிளானட்டில் எந்த ஒரு அட்மாஸ்பியரும் கிடையாது. பட் ஆனால் இந்த வீனஸ் பிளானட்டில் அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அந்த அட்மாஸ்பியரும் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்கும் அங்கே போய் வாழணும் முடிவெடுத்தா. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸில் நைன்டி டூ பர்சன்டேஜ் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்மளால் மூச்சு விடுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயமும் இங்கே வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுறதுக்கு முக்கியமான விஷயங்களில் ஒன்றா இருக்குது. சரி, இந்த பிளானட்டோடைய மேல்பரப்பை பற்றி பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பிளானட்டோடைய அந்த இன்னர் கோர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம பூமியோடைய இன்னர் கோர் அப்படிங்கிறது சைஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக ஆல்மோஸ்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணுறாங்க. நம்பர்ஸில் புரிகிற மாதிரி சொல்லணும்னா வீனஸோடைய அந்த இன்னர் கோரோடைய விட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அந்த பிளானட்டோடைய மொத்த மொத்த டயாமீட்டரில் மூன்றில் ஒரு பங்கு சைஸ் அதோட இன்னர் கோராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்ம பூமியில் எப்படி நம்ம பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேல்பரப்பு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை த்ரீ லேயர்ஸாக பிரிச்சிருக்கோம். கிரஸ்ட்டு, மேண்டில், அதுக்கப்புறம் கோர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கோம்ல. அதே மாதிரி தான் இந்த வெள்ளி கிரகத்தோடைய அந்த மேல்பரப்பு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலையும் மூன்று அடுக்குகளாக பிரிச்சிருக்கோம். கிரஸ்ட்டு, மேண்டில், அதுக்கப்புறம் கோர் அப்படிங்கிறது சொல்லிட்டு. இதில் அந்த கோரோடைய டெம்பரேச்சரும் நம்மளுடைய சூரியனை விட அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது சூரியனோட மேல்பரப்பு டெம்பரேச்சரை விட ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் வந்து இதோடைய அந்த கோரோடைய டெம்பரேச்சர் இருக்கலாம் சொல்கிறாங்க. அந்த கோர் கூட லிக்விடாக இருக்கா இல்லாட்டி சாலிடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. அதோடைய மேண்டில் பகுதியும் வந்து எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் வந்து சயின்டிஸ்ட்களால் வந்து கண்டுபிடிக்க முடியல. இது எல்லாமே ஒரு கெஸ்ஸாக தான் வந்து சொல்கிறாங்க, இப்படி இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு வீனஸை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் நம்ம Solar சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிரகங்களை பற்றி பல ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்கோம், பல விண்கலங்களை அனுப்பியிருக்கோம். ஆனால் இந்த வீனஸ் சம்பந்தமாக நிறைய ஆராய்ச்சிகள் இதுவரைக்கும் வந்து எடுக்கப்படலை. அதுக்கு முக்கிய காரணம் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங்காகவே இருக்குன்னு சொல்லலாம் இந்த பிளானட்டை பொறுத்த வரைக்கும் ரிசர்ச் பண்ணுறதுல. அது சயின்டிஸ்ட்டுகளுக்கு இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்க டெக்னாலஜி பற்றி இந்த பிளானட்டை பற்றி நம்மளால் பெருசாக தெரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம மெர்க்குரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வீனஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது கம்மியாக தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு முயற்சி வந்து அன்றைய சோவியத் யூனியன் ரஷ்யா வந்து ஒரு முயற்சி எடுத்து வெண்ணிரா மிஷின் மூலமாக இந்த வீனஸோடைய முதல் புகைப்படத்தை அந்த பிளானட்டுக்கே போய் ஒரு விண்கலத்தை தரையிறக்கி எடுத்து பூமிக்கு வந்து அந்த விண்கலம் மூலமாக எடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு புகைப்படத்தை வந்து எப்படி எடுத்தாங்க, அந்த வெண்ணிரா மிஷின் எப்படி முன்னெடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐக்கனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் எந்த ஒரு நாடுமே அந்த மாதிரி வெண்ணிரா மிஷின் மாதிரி எந்த ஒரு மிஷினுமே இந்த ஒரு வீனஸை நோக்கி எந்த நாடும் முன்னெடுக்கலை, எந்த ஸ்பேஸ் ஏஜென்சியும் அதை செய்யவே இல்லை. அதனால தான் இந்த பிளானட்டை பற்றி சில கெஸ்ஸாக சில விஷயங்களை மட்டும் தான் சயின்டிஸ்ட் சொல்ல முடியுது. சில விஷயங்களுக்கு வந்து அறிவியல் பூர்வமாக ஆதாரங்கள் இருக்குது, சில விஷயங்களுக்கு இல்லை. பூமிக்கு இருக்கிற மாதிரியான சாலிடான ஒரு அயன் கோர் தான் இந்த வீனஸுக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்படுது சயின்டிஸ்ட்களால். வீனஸுக்கு என்னதான் அட்மாஸ்பியர் இருந்தாலும் அதுக்கு மேக்னெட் ஃபீல்டு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இல்லவே இல்லை. வீனஸுக்கு காந்தப்புலம் இல்லாதவங்க இருக்க காரணம் அதோடைய கோராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோட கோர் அப்படிங்கிறது எந்த தன்மையோடு இருக்குங்கிறது தெரியாதனால அது முழுமையாக சாலிடாக ஆயிடுச்சா இல்லை அது சுழற்சி அடையாமல் எந்த ஒரு சுழலும் இல்லாமல் சுத்தாமே இருக்குதா அப்படிங்கிறதும் தெரியலை. அண்ட் வெள்ளி கிரகத்தை பொறுத்தவரையும் நம்ம பூமியை விட தன்னைத்தானே வந்து மெதுவாக தான் சுத்து அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு, ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த காரணங்கள்னால டைனமோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்காததுனால மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய அழகான பூமி. பூமியோடைய அந்த லேயர் அப்படிங்கிறது மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கு. மற்ற கிரகங்களுக்கு அந்த வீனஸுக்கு எப்படி பிரித்தாங்களோ அதே மாதிரி தான் அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரஸ்ட்டு, அதுக்கப்புறம் மேண்டில், கோர். இதில் இந்த கோர் மட்டுமே ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று இன்னர் கோர், இன்னொன்று அவுட்டர் கோர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த அவுட்டர் கோர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்மில் தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த கலவைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அயன், நிக்கல், அதுக்கப்புறம் சல்ஃபர், ஆக்சிஜன், இரும்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. லிக்விட் ஃபார்மில் இருக்கிறதுனாலையும் அது ஒரு சுழற்சியிலே இருக்கிறதுனால தான் பூமிக்கு வந்து இந்த அவுட்டர் கோர் உடைய சுழற்சியின் காரணமாக மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அவுட்டர் கோருக்கு அப்புறமா இன்னர் கோர் இருக்குது. இந்த இன்னர் கோர் ஒரு சாலிடாக தான் இருக்குது. சாலிடானா திடமான ஒரு பொருளாக தான் இருந்துட்டு இருக்கு. இது திடமாக இன்னைக்கு வரைக்கும் சாலிடாக இருக்கிறது காரணமாக இருக்கிறது பூமிக்கு மேலே, அதாவது சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய அதிகப்படியான எடை சுமையின் காரணமாக ஒரு ப்ரெஷர் உருவாகுது. அந்த ப்ரெஷர் பூமியோட மையப்பகுதியான கோரை நோக்கி அழுத்தப்படுறதுனால கோர் இன்னைக்கு வரைக்கும் உருகாமல் அப்படியே வந்து சாலிடாக இருக்குது. சாலிடாக ஒரு அயன் கோராக இருந்தாலும் அதோடைய டெம்பரேச்சர் மட்டுமே நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக இருக்குது. ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ்லேருந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய டெம்பரேச்சர் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோர் வந்து எவ்வளோ ஆழத்தில் நம்ம பூமியோடைய நிலப்பகுதி கீழே இருக்குது தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பூமியோட ஒரு பகுதியிலேருந்து ஒரு ஆழமான ஒரு துளை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த இன்னர் கோரோடைய மேல் பகுதியை ரீச் பண்ணி டச் பண்ணுறதுக்கு மட்டுமே ஐயாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வந்து ட்ரில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுவே அந்த கோரோடைய சென்டர் பாயிண்ட் ரீச் பண்ணணும்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ரில் பண்ணால் தான் அதோட மைய பகுதியை நம்மளால் ரீச் பண்ண முடியும். இப்போ இதெல்லாம் எதுக்கிட்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் யாரா பண்ணுவா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதையே ஹிஸ்ட்ரியில் வந்து நம்ம மனித கூட்டம் பண்ணியிருக்கே. நம்ம அன்றைய சோவியத் யூனியன் ரஷ்யான்னு சொல்லப்படக்கூடிய அவங்க ஒரு கோலா சூப்பர் டீப்பர் ஹோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேரில் ஒரு மிஷினை முன்னெடுத்து நம்ம கோரை வந்து ரீச் பண்ணி அதில் சாம்பிளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தாங்க. இந்த விஷயத்தை அந்த சோவியத் யூனியன் மட்டும் எடுக்கலை, அன்னைக்கு இருந்த அமெரிக்காவும் அந்த முயற்சியில் ஈடுபட்டு அவங்க சில மீட்டர்ஸ் மட்டும் தான் அவங்க ட்ரில் பண்ணாங்க. ஆனால் ரஷ்யா பன்னெண்டு கிலோமீட்டர் ஆழத்துக்கு அதை வந்து போர் போட்டு அதுக்கப்புறம் வந்து சில காரணங்களால் அவங்க கைவிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய ஹிஸ்ட்ரிங்க. அதை பற்றி நம்மளுடைய இன்னொரு சேனலில் வந்து பார்க்கலாம். என்னடா பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு சேனல் சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு சேனல் இப்போ வந்து Sekar Vision ஒரு சேனல் வச்சிருக்கல, அதே மாதிரி இப்போ வேறு வரலாற்று சார்ந்த விஷயங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட பேர் Sekar இன்ஃபினிட்டி. ஸோ அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை சப்போர்ட் கொடுத்த மாதிரி பல வித்தியாசமான தகவல்கள் வித்தியாசமான கோணங்களில் அந்த சேனலை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பிளானட் மிக முக்கியமான ஒரு பிளானட் நம்ம Solar சிஸ்டம் சொல்லலாம். ஏன் அப்படின்னா எதிர்காலத்தில் நம்ம வாழ போகிறதா சொல்லப்படுற ஒரு கிரகம் தான் மார்ஸ் பிளானட் அப்படிங்கிற செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகணம் பூமி மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் தான். இந்த மார்ஸோடைய அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் மார்ஸ் இன்டீரியர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது மூன்று அடுக்குகள் பூமி மாதிரியே. கிரஸ்ட் பகுதி, அதுக்கப்புறம் மேண்டில் பகுதி, கோர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுதிகளாக மூன்று லேயர்ஸாக பிரிச்சிருக்கும். இதில் அந்த கிரஸ்ட் பகுதி பாறை அடுக்குகளாக கிட்டத்தட்ட இருபதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் திக்னஸ் கொண்ட ஒரு அடுக்காக இருக்குது. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த மேண்டில் பகுதி அப்படிங்கிறது பைரோக்சின், அதுக்கப்புறமா ஒலிவின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கனிம கலவைகளாலான ஒரு மேண்டில் பகுதியாக இருக்குது. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த இன்னர் கோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோர் பகுதி அப்படிங்கிறது ஒரு அயன், நிக்கல், அதுக்கப்புறமா சல்ஃபர், ஆக்சிஜன் சேர்ந்த கலவைகளால் இருக்கக்கூடிய ஒரு அயன் கோர் தான் நம்மளோட மார்ஸுக்கும் இருக்குது. மார்ஸோடைய அந்த மையப்பகுதியான கோர் அப்படிங்கிறது நம்ம இதுவரைக்கும் பார்த்த பூமி, வீனஸ், அதுக்கப்புறமா மெர்க்குரி மாதிரியான பிளானட்ஸ்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு சாலிட் கோர் அப்படிங்கிறது கிடையாது. இதோடைய கோர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்மில் இருக்குது. இது லிக்விட் ஃபார்மில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த கிரகத்தோடைய அந்த கோர் அப்படிங்கிறது ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். சுமார் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த கோர் அப்படிங்கிறது பயங்கரமாக வெப்பத்தில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கோரோடைய டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனாலையும் பிளானட்டோடைய அந்த மேல்பரப்புல இருந்து கோருக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறதும் கம்மியாக கிடைக்கிறதுனால தான் அந்த கோர் வந்து அதிகமாக வந்து மெல்ட் ஆகி உருகிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோர் சாலிடாக இல்லாததுனாலையும் அது சுழற்சி ஏற்படக்கூடிய வகையில் இல்லாத காரணத்தினால இந்த கிரகத்திற்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமையே போச்சு. ஆனால் ஒரு நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மார்ஸ் பிளானட்டுக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பண்ணப்பட்ட ஆய்வுகள் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த கோர் அப்படிங்கிறது உருகிய நிலையில் இருக்கிறதுனாலையும் சுழற்சி இல்லாததுனால மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இல்லாமல் போச்சு. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாததுனால கிரகத்தில் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தக்க வச்சிருக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாதனால அந்த அட்மாஸ்பியரும் காணாமல் போச்சு. காற்றோட காற்றா ஸ்பேஸில் கரைஞ்சே போச்சுன்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த மார்ஸ் பிளானட்டில் போய் நம்ம இப்போ போய் வாழணும் அப்படிங்கிறதுலேயே மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய ரேடியேஷன் பெரும்பாலும் வந்து இந்த அட்மாஸ்பியர் இல்லாதனால டேரெக்டாக நம்மளை வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது நம்ம உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்ஸ் பிளானட்டில் நம்ம போய் இப்போவுமே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தோம்னா அதில் அறிவியல் பூர்வமாக என்னென்ன சிக்கல்களும் சவால்களையும் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி மேக் பண்ணி போட்டிருக்கோம். அந்த ஒரு வீடியோடைய லிங்க்கும் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓவராலாக இந்த வீடியோவில் நம்ம பூமி உட்பட வீனஸ், மெர்க்குரி, மார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு டெரஸ்ட்ரியல் பிளானட்டோடைய அந்த மைய பகுதியான அந்த கோரை பற்றி ஓரளவுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பிளானட்ஸ்கள் எல்லாமே ஒரு கேஸ் பிளானட்டாகவும் ஐஸ் ஜெயின்ஸாகவும் இருக்குது. ஸோ அந்த பிளானட்டோடைய மைய பகுதி கோர் அப்படிங்கிறது என்ன மாதிரி தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட செகண்ட் பார்ட்டில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப வீடியோ லென்த்தாக போகிறதுனால தான் வீடியோ வந்து ஃபஸ்ட் பார்ட்டாகவும் செகண்ட் பார்ட்டாகவும் பிரிச்சிருக்கேன். இதை நான் பண்ணுறது உங்களுக்காக தான். வீடியோ போர் அடிச்சிடவும் கூடாது, அதே நேரத்தில் சில விஷயங்களை கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, அந்த செகண்ட் பார்ட் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா இன்னும் கூட Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு அந்த வீடியோ வரும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளோட செகண்ட் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை வித்தியாசமான கோணங்களில் நீங்கள் அந்த புதிய சேனலில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் விசிட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.